ஹாய், இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போது ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச அந்த மியான்மரில் நடந்த நிலநடுக்கம், பின்ன ஈரான் சைடில் முன்னாடி நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு ரத்தமாக போய் கடலில் கலந்துச்சு, ஃபுல்லாக அந்த ரெட் கலரில். பின்ன Los Angeles Los Angeles America சைடில் ஒரு தீ விபத்தா, இந்த மாதிரி இன்னும் பல சம்பவங்கள் உலகத்தில் நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் பைபிளில் என்ன காரணம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுது அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஏழு முத்திரைகள் அப்படின்ற ஒரு விஷயங்களை குறித்து சொல்லுது. அதில் ஒவ்வொரு முத்திரைகளும் உடைக்கப்படும் போது ஒவ்வொரு விஷயங்கள் பூமியில் சம்பவிக்கும் அப்படின்ற விஷயத்த பைபிள் சொல்லுது. அது மட்டும் இல்லை, ரொம்ப அதிகமாக ஒரு நாட்டில் பாவம் அப்படின்ற விஷயம் அதிகமாக கூடுது. பாவம் மீன்ஸ் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பின்ன அந்த ஆண் ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணுறது செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இது எந்த ஒரு நாட்டில் அதிகமாக பெருகுதோ அந்த நாடு கண்டிப்பாக அழியும். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பைபிளில் சொல்லப்பட்டிருக்க ஒரு நாடு சோதோம் கொமோரா அப்படின்னு ஒரு நாடு, அது அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் அழிக்கப்பட்டது. பைபிளில் ஆண்டவர் அழிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு பைபிளில் இருக்குது. ஒரே ஒரு லோத்து அப்படின்றவரோட குடும்பம் மட்டும் காக்கப்பட்டுச்சு. இப்போவும் அந்த நாடு இருக்குது, சோதோம் கொமோரா அப்படின்ற நாடு இருக்குது.
Let me see what what is what she at right there.
அது அதில் இப்போ வரைக்கும் அந்த அக்கினி கந்தகத்தோட அந்த எஃபெக்ட் இப்போ வரைக்கும் இந்த பூமியில் இருக்குது.
That's Lot wife right there.
ஒரு புல் பூண்டு முளைக்காமல் இப்போ கூட நீங்கள் போனீங்கன்னா அந்த விஷயத்த பார்க்கலாம்.
Yeah, but she don't listen.
So இந்த இதெல்லாம் ஏன் நடக்கு அப்படின்னா, ஒன்று பாவம் அதிகமாக அந்த நாட்டில் அதிகரிச்சிருச்சு ரொம்ப. இன்னொன்று அந்த ஏழு முத்திரைகள் உடைக்கப்படுது. ஸோ அதெல்லாம் இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி தான் இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாம் ஏன் கடவுள் பண்ணுறாரு, எதுக்கு இந்த உலகத்தில் அதை அனுமதிக்கிறாரு அப்படின்னா, எல்லாரும் அவங்களுடைய பாவ வழிகளை விட்டு உண்மையான கடவுள் யார், இயேசு கிறிஸ்துனா யார், பைபிள்னா என்ன அப்படின்ற விஷயத்த எல்லாரும் மனம் திரும்பி அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்று இது ஒரு வார்னிங்காக தான், எச்சரிக்கையாக தான் அந்த விஷயம் நடக்குது. ஆனால் இவ்வளோ விஷயம் நடந்தாலும் யாருக்கும் ஏதோ ஒன்று நடந்துச்சு, நமக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு இது ஒரு பெருசாக இதை எடுத்துக்கல யாரும். ஆனால் இது கட்டாயமாக யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ இயேசு கிறிஸ்து அப்படின்றவர் சும்மா அவரை பற்றி நாங்கள் இப்போ உளறிட்டு இருக்காங்க கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. எங்கேயோ ஒரு நாட்டிலேருந்து பன்னெண்டு சீசர்களில் பன்னெண்டு சீசர்களில் ஒருத்தர் தோமா அப்படின்னு வந்து இங்கே அவரை வந்து கொன்னாங்க. அவரை கொ இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்னதுக்கு அவரை சாகடிச்சாங்க. அங்கேருந்து ஒருத்தர் வந்து இயேசு கிறிஸ்துக்காக சாகுறாருன்னா இயேசு கிறிஸ்து யார் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டால் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். Praise the Lord. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.